அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் என்று ஆபேலை குறித்து சாட்சி கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இறைவனின் அடியார் இறந்தும் பேசுவர். காற்றாடி மலை தமிழ்நாட்டில் ஆரல்வாய் மொழி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. நாள்தோறும் அவ்விடத்தை தரிசனம் செய்வோர் எண்ணற்றோர். அவ்விடத்தில் அப்படித்தான் என்ன சிறப்பு? கண்டவர் வியக்கும் காட்சிகள், அண்டியவர் அதிசயிக்கும் செய்திகள். ஆம், இந்தியாவில் புனிதர் தோமாவிற்கு பின் இரத்த சாட்சியான வேத சாட்சி தேவசகாயம் பிள்ளை தன் உடலை கிறிஸ்துவிற்கு காணிக்கையாக கொடுத்த இடம். தேவசகாயம் பிள்ளை வைதிக இந்து குடும்பத்தில் பிறந்தார். இத்தனை சிறப்பும் அந்த பகுதியில் உண்டு. சாஸ்திரங்களில் முறைப்படி வளர்க்கப்பட்டார். தனது இருபத்தி எட்டாம் வயதில் அரசு அதிகாரியாக மன்னரால் நியமிக்கப்பட்டார். மன்னரின் தலைமை தளபதியான டினலாய் மூலம் கிறிஸ்துவின் அன்பை பற்றி அறிந்து கொண்டார். அன்று முதல் கிறிஸ்துவின் தொண்டரானார். நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் மதம் மாறிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார். கிறிஸ்துவை மறுதலிக்கும்படி பல முறை எச்சரிக்கப்பட்டார். ஆனால் தேவசகாயம் பிள்ளையோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகுவதில்லை என மன உறுதியுடன் காணப்பட்டார். மூன்று ஆண்டுகள் கடும் சித்திரவதைக்குள் தள்ளப்பட்டார். சிறைவாசத்திற்குள் அடைக்கப்பட்டார். எருமை மாட்டின் மீது ஏற்றி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு அவமதிக்கப்பட்டார். சூறைமுள் கொண்டு அடிக்கப்பட்டார். சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆளானார். எத்தனையோ கொடுமைகள். ஆனால் தேவசகாயம் பிள்ளையின் விசுவாசத்தை கொடுமை செய்தவர்களால் அசைக்க முடியவில்லை. இறுதியில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி போர் வீரனின் குண்டுகளுக்கு பலியாகி பலரின் விசுவாசத்தை உயிர் பெறச் செய்தார். இன்றும் காற்றாடி மலை அவர் புகழை அனைவருக்கும் பறைசாற்றுகின்றது. அன்பரே, இவ்வுலக வாழ்வுக்கு பின்பும் இயேசுவுக்கு சாட்சி பகர நம்மால் முடியுமா? இயேசுவின் மேல் கொண்ட உன்னதமான நம்பிக்கையின் வீரனாக அவருக்காக மடிய நான் தயார் என்று தேவசகாயம் பிள்ளை கூறியிருக்கிறார். ஆண்டவரே, என் வாழ்விற்கு பின்னரும் உம் நாமத்தை பிறர் மகிமைப்படுத்த என் வாழ்வு சிறந்ததாக அமைய உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.